மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள புத்ரா ஹைட்ஸ் பகுதியில் இன்று ஏப்ரல் ஒன்றாம் திகதி காலை பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தேசிய எண்ணெய் நிறுவனமான பெட்ரோனாஸ் நிறுவனத்தின் எரிவாயு குழாயில் ஏற்பட்ட கசிவால் இன்று காலை எட்டு மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ஐநூறு மீட்டர் தொலைவுக்கு இந்த தீ பரவியுள்ளதாகவும் அருகிலுள்ள பல வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தீயணைப்பு துறையினர் மீட்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதுவரை பனிரெண்டு பேர் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் எண்பத்தி ரெண்டு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து காரணமாக அருகிலுள்ள வீடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதியை சுற்றி இருக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றி வருவதாகவும் அப்பகுதியை தனிமைப்படுத்தி மீட்பு பணிகளை வேகமாக மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தீ விபத்துக்கான காரணமாக பெட்ரோனாஸ் நிறுவனத்தின் எரிவாயு குழாயில் கசிவு பற்றிய தகவல் உறுதி செய்யப்பட்ட பின்னர் அந்த பகுதிக்கு அருகிலுள்ள மூன்று எரிபொருள் நிலையங்களையும் தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. இந்த தீ விபத்தின் போது வானை தொடும் அளவுக்கு தீ கொழுந்துவிட்டு எரிந்த காட்சிகள் சமூக ஊடகங்களில் பரவி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் வரை குடியிருப்பு பகுதியில் வசிக்கும் மக்கள் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று தெரிவித்துள்ளனர். The Hawk News வழங்கும் பன்னாட்டு செய்திகளுக்காக நான் உங்கள் கவிகரன்.